thiraikural நேயர்களுக்கு வணக்கம். நேற்று நடந்த ஒரு மாபெரும் துயர சம்பவம் ஜீரணிக்கவே முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நேற்று இரவு ஒரு 7, 7:30 மணிக்கு நடந்திருக்கு இந்த சம்பவம். முதல்ல கேள்விப்பட்டப்ப கூட்ட நெரிசல் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்போவே இத்தனை பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் நேரம் ஆக ஆக முதல்ல 10 பேருனாங்க, அப்புறம் 15 பேருனாங்க, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 39 பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப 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 கஷ்டமாக இருந்தது அந்த சம்பவம். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் என்ன நினச்சிருப்பாங்க, அவங்க காலையில் வரைக்கும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, இரவு இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இது ஒரு பெரிய விபத்து. ஆனாலும் இந்த விபத்து நடக்கும் பொழுது அங்கே இருந்தக்கூடிய அந்த பிரச்சாரங்கள், பேசிகிட்டு இருந்த தளபதி விஜய் அவர்கள், அது நடக்கும்போதே அவர் அதை சரியாக அதை கவனிக்காமல் அவர் பேசிக்கிட்டே இருந்தாருன்னு வீடியோவில் காமிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது. இந்த நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த விபத்து நடந்து கொஞ்ச நேரத்தில் ஒரு இரவு நேரத்துலலாம் வந்து இவர் விஜய் அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸில் கூட எதுவும் பதில் சொல்லாமல், எதுவுமே ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட தெரிவிக்காமல் அங்கிருந்து கிளம்பி சென்னை வந்துட்டதாக சொன்னாங்க. அது ஒரு பெரிய வருத்தமாக இருந்தது. ஏன்னா இறந்து போனதில் வெறும் தொண்டர்கள், பெரிய பெரிய ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதில் நிறைய குழந்தைகள் இருந்திருக்கிறாங்க. பெரியவங்களுக்காவது தெரியும், நம்ம இந்த மாதிரி கூட்டத்துக்கு போகிறோம், ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க கூட்டம்னு. குழந்தைங்களுக்கு வந்து விஜய்னா ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து அவரை பார்க்கணுங்கிறதுக்காக அவங்கெல்லாம் கூப்பிட்டு போயிருக்காங்க. அது தப்பு. அவ்வளோ சின்ன குழந்தைகளை அவ்வளோ நெரிசலான கூட்டத்தில் கூட்டு போனது உண்மையிலே இந்த பெரியவங்க மேலே தப்பு. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது, தன் குழந்தை விரும்பக்கூடிய ஒரு விஷயத்த போய் காமிக்கணும், பார்க்கணுங்கிறது. எனக்கு வந்து காலையில் அந்த ஒரு 2, 2.5 வயசு இருக்கும் அந்த குழந்தைக்கு, ஒரு பெண் குழந்தை, அது அந்த இதில் போட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறப்ப ரொம்ப கவலையாக இருந்தது. அது ஒரு மாதிரி அது மனசே கேட்கல. என்னவோ எனக்கு என்னன்னா, இது எனக்கு என்ன கோபம் வருதுன்னா, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயம் நடக்கும் போது அவருடைய கூட்டத்துக்காக வந்தவங்க, அவருடைய ரசிகர்கள், அவருக்கு ஓட்டு போடணும்னு நினச்சவங்க, அந்த கூட்டத்துக்காக வந்தவங்கள அப்படி நடந்திருக்கும் போது அதே இடத்துல தங்கியிருந்து பக்கத்தில் போய் ஆறுதல் சொல்லி அவங்க கூட இருந்து, அதுதானே மனிதத்தன்மை. கட்சி தலைவர் இதெல்லாம் விட்டுருங்க, நம்ம போகிறோம், நமக்காக ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க, யாரோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்றுனா நம்ம கூட இருப்போம்ல, அதுதானே எப்போவுமே பண்ணுறது அதானே. அந்த இடத்துல அவர் ஏன் எதுக்காக அங்கேருந்து கிளம்பி அவசர அவசரமாக சென்னை வரணும்? இங்கே வந்துட்டு ட்வீட்டு பதிவு போடுறது, ட்விட்டரில் பதிவு போடுறதுங்கிறது ஒரு மனிதனுக்கு ஆறுதல் தருமா? எல்லாமே சோசியல் மீடியா தானா? மனிதம் கிடையாதா? நான் இங்கே இருந்துக்கிட்டு நான் வாழ்ந்த ஊர் கரூரில் நான் வந்து எனக்கு அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அங்கே தான் நான் நிறைய திரைப்படங்கள்லாம் பார்த்து அங்கே தான் நான் வாழ்ந்திருக்கேன். நான் கேட்குறேன், இங்கேருந்து வந்து ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சு எப்போ இருக்காங்க எந்த ஏரியாவில் நடந்தது எல்லாத்தையும் நான் கேட்குறேன். ஒரு சாதாரண மனுஷனாக நான் கேட்குறேன். பிரச்சனை நடந்த இடத்துலேருந்து அவர் வந்தது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்கேருந்தோ ஒருத்தர், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நாட்டுடைய முதல்வர்னு கூட சொன்னால் நீங்கள் எல்லாம் கட்சி சார்ந்து பேசுகிறீங்களான்னு. அப்படி இல்லை, ஒரு 75 வயது கிட்ட நெருங்கிட்டு இருக்க ஒரு மனிதர் மிட் நைட்டு 1 மணிக்கு எந்த கிளம்பி போய் 2:30 மணிக்கு பார்க்கிறார். திரு மாசுப்ரமணியம் கூட போகிறாரு, அன்பில் மகேஷன் அழுகுறாரு. இவங்கெல்லாம் நான் கட்சி ஆளுங்களா பார்க்கல, மனிதர்களாக பார்க்குறேன். செந்தில் பாலாஜி அவர்கள் நிற்கிறாங்க, அவர் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கார். எவ்வளவு அதிகாரிகள் இங்கிருந்து உடனே புறப்பட்டு எல்லாரும் போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு இழப்பு நடக்கும் போதில்லை, இது கடமைக்காக செய்கிறது கிடையாது, கடமையை நிறைவேற்ற வேண்டும்ங்கிறது கிடையாது, மனிதத்தன்மையோடு இருந்து கொள்ள வேண்டும். நம்ம டெபுட்டி சிஎம் வந்து வெளிநாடு பயணம் போகிறதா இருந்தது, அதை உடனடியாக தடை பண்ணிட்டு இமீடியட்டாக வந்து பார்க்குறார். ஏன் விஜயனை நீங்கள் வந்து பார்க்கவே மாட்டேங்கிறீங்க? கட்சி, நடிகர் இதெல்லாம் மீறி இருக்க வேண்டியது மனிதத்தன்மை, மனிதம். நான் அப்ப இருந்து ஒன்று தான் சொல்றேன், தவறுகள் நடக்கிறது இயல்பு. அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு வந்து ஆறுதலாக சொல்லணும்.
எல்லாமே ட்விட்டர் மெசேஜாகவே இருக்குது. அரசாங்கம் இழப்பீடு கொடுக்குறாங்க அப்படின்னா அது கடமை, அது அரசாங்கத்துடைய முறைப்படி செய்கிறாங்க. அவங்களோட ரெட்டிப்பான பணமும் இதுவும் கொடுக்கறதுனால அந்த குடும்பங்கள் உங்கள் பணத்தை எதிர்பார்த்து இல்லை, உங்களுடைய முகத்தை எதிர்பார்த்து வந்தவங்க. நாங்கள் விஜய் பார்க்கணும்னு சொல்லி வந்தவங்க. அத்தனை இளைஞர்களும் இல்லை உங்கள் மேலே அவ்வளோ பிரியம் வச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டது இல்லை, அது ரொம்ப வருத்தத்தை தருகிறது. நீங்கள் கிளம்பி வந்திருக்கலாம், யாராவது உங்கள் கூட இருக்கிறவங்க அங்கே யாராவது ஒருத்தர் கூட இருந்து போய் பார்த்துருக்கணும், அங்கே ஏதாவது போய் தங்கியிருக்கணும், தங்கிட்டு அது மாதிரி செஞ்சுருக்கணும். அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. பட் இதை துரிதமாக செயல்பட்ட மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் உடனடியாக கிளம்பி போன மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் டெபுட்டி சிஎம் மாசு ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள், அன்பில் மகேஷ் அவர்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இதுக்கப்புறம் இன்னைக்கு எதுவும் நான் எந்த பதிவும் போட போகிறதில்ல, மனசு சரியில்லை. நாளைக்கு இதை பற்றி, நாளைக்கு வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசுவோம், நாளைக்கு பார்ப்போம். உண்மையிலே அந்த குடும்பங்களுக்கு அந்த அதில் ஒருத்தர் சொன்னார், பெரிய பையன் இறந்துட்டான், சின்ன பையனை காணோம் அப்படின்னாரு. உயிர் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கங்க மக்கள். உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நடிகர்கள் பார்க்கும் பொழுதோ ஒரு மாதிரி ரொம்ப காலையிலேருந்து காத்திருந்து சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல், அது உங்களுடைய அந்த எவ்வளோ தூரம் நீங்கள் ரசிக்கிறீங்கிறத காமிக்குது. இருந்தாலும் உங்களுடைய நலமும் ரொம்ப முக்கியம். ஆனால் அதே சமயத்தில் பிரச்சாரத்தின் போது பவுன்சர்ஸ்லாம் அந்த வண்டியிலேருந்து வாட்டர் பாட்டில் தூக்கி எறிஞ்சதை பார்த்தேன். அது தப்பாக எடுத்துக்காதீங்க, அது ரொம்ப தப்புங்க. லைனில் நிற்க வச்சு ஒரு வாரமாக கொடுக்கலாம், அப்படி தூக்கி எறியக்கூடாது. அதை பிடிக்கிறதுக்கு கூட கூட்ட நெரிசலில் கீழே விழுந்துருவாங்க. எனக்கு எவ்வளோ சொன்னாலும் அந்த குழந்தைங்க, நான் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நாள் தலையிடாமல் இருந்தேங்க. சமீபத்தில் பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு காலம் போக போகல இதை சொல்லாமலே விட்டா ரொம்ப மோசமாக போயிடுமோன்னு நினைக்கிறேன். ஆழ்ந்த இரங்கல் இந்த குடும்பத்திற்கு மற்றும் இந்த ஹாஸ்பிட்டலில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கவங்களுக்கு நல்லபடியாக குணமாகணும்னு இந்த இயற்கையையும் என் குலசாமியும் வேண்டுகிறேன்.